சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். மகாபாரதத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப தேவயானை மணந்தது அதை பார்க்க போறோம். கசனும் தேவயானையும் குரு பக்தி எல்லாம் பார்த்தோம். சுக்கராச்சாரியார் உலக மக்களுக்கு சொன்ன அறிவுரையும் பார்த்தோம். சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானியும் அசுர ராஜ கன்னிகளும் ஒரு நாள் வனத்துல நல்லா விளையாடிட்டு குளத்துல நீராடிட்டு இருக்காங்க. அப்போது குளக்கரையில வச்சிருந்த ஆடைகள் எல்லாம் என்னாச்சு, காற்றடித்து எல்லாமே ஒன்னா கலந்துருச்சு. அசுர ஆடையும் தேவயானை ஆடையும் ஒன்னா கலந்துருச்சு. அப்ப விருஷப ம மகாராஜாவின் ஆஹ் குமரத்தி சர்மிஷ்ட என்ன பண்றா, தெரியாம தேவயானை புடவைய வந்து உடுத்திக்கிறா. உடனே தேவயானை கேக்குறா, மரியாதை தெரியாதவளாக இருக்கிறேயே, நான் வந்து குருவோட குமரத்தி, என்னோட குருவோட புத்திரி, என்னோட வஸ்திரத்தை நீ எப்படி வந்து உடுத்தி கொள்ளலாயிற்றுன்னு பாதி உண்மையாகவும் பாதி வேடிக்கையாக தான் தேவயானி கேக்குறா. உடனே இவளுக்கு ராஜகுமாரி சர்மிஷ்டி அசுரகுலம் இல்லையா, அவளுக்கு கோபம் வந்துருச்சு. அஹ் என் தகப்பனார் தான் உன் தக த தன் தகப்பனார் கிட்ட, என் தகப்பனார் முன் உன் த தந்தை வந்து தினமும் குனிந்து வணங்குவது உனக்கு தெரியாதா? என் தகப்பனார் கொடுக்கறத தானே நீங்க வந்து யாசகமா பெத்துக்கிறீங்க, நீ பிராமண பெண்ணு, நான் வந்து ராஜவம்சத்து பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏகத்துக்கு அவளோட சண்டைக்கு வரா. நீ யாசகம் செய்து பிழைப்பவள், நானும் ராஜகுல பெண், நீ ஏழை ஜாதி பெண், நீ எப்படி என்னை பார்த்து கேட்கலாச்சுன்னு கண்ட வாக்குல கடும் சொற்களை பிரயோகம் பண்றா சர்மிஷ்ட. அதோடு மட்டும் இல்லாம சண்டை வலுப்பெற்று கடைசியா என்ன பண்றா, தேவயானைய கணத்துல இருந்து தண்ணி இல்லாத ஒரு கிணத்துல தள்ளிட்டு போயிடுறா. அவள் இறந்து விட்டான்னு நினைச்சிட்டு அசுரகுல பெண்களும் போயிடுறாங்க. கிணற்றில் தள்ளப்பட்ட தேவயானை மேலே ஏற முடியாமல் அங்கு தவித்துக் கொண்டிருக்கான். தற்சமயமாக பாரத குலத்தை சேர்ந்த யயாதி சக்கரவர்த்தி வந்து வனத்துல வேட்டையாடிட்டு தண்ணி தாக எடுக்குது, அங்க வராரு. கிணத்துல இருக்க தேவயானியை பாக்குறாரு. கிணத்துக்குள்ள எட்டி பாக்குறாரு, ஒரு பெரிய ஒளி மாதிரி நெருப்பை ஒளி வீசி கொண்டிருக்கிறது. நீ யாருன்னு கேட்கும் போது நான் சுக்கராச்சாரியோட புத்திரி அப்படின்னு அவ சொல்றா. ஆஹ் சுக்கராச்சாரியார் மகன் என்ன கொஞ்சம் தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி வலக்கைய நீட்டுறா. யயாதி கிணற்றில் இறங்கி அவளை பிடிச்சு தூக்கி விடுறான். மேலே தூக்கி விட்ட தேவயானிக்கு அசுரராஜனுடைய நகரத்துக்கும் போக இஷ்டம் இல்ல, ஆஹ் தன்னுடைய தந்தை இடத்துக்கும் போகிறதுக்கு இஷ்டம் இல்ல, வேற எங்காவது போ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யயாதியை பார்த்து, பிராமண பெண்ணோட வலது கையை நீங்க பிடிச்சீங்கல்ல, நீ சாந்தியும் சக்தியும் கீர்த்தியும் பெற்றவராக இருக்கிறீர், யாராக இருந்தாலும் நீ தான் எனக்கு புருஷன் ஆவ அப்படின்னு அவன் கிட்ட பிரார்த்திக்கிறான். உடனே அவன் சொல்றான், நான் சைத்ரன் எப்பவுமே நான் பிராமண பெண்ணை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், என்னோட உனக்கு எப்படி விவாகம் ஆகும், உலகத்துக்கே ஆச்சாரியாராக சுக்கராச்சாரியார் விளங்குறாரு அப்படின்னு சொல்றான். உடனே உம் அம்மணி நீ வீடு செல்வாய் அப்படின்னு சொல்லிட்டு யயாதி தன் நகரம் போறான். ஆனா பழைய நாள் வழக்கப்படி சைத்திரிய பெண்ணானவள் பிராமணனை விவாகம் செய்யலாம். ஆனால் பிராமண பெண் வந்து சைத்திரனை விவாகம் செய்து கொள்ளக்கூடாது, தவறுன்னு கருதப்பட்டது அந்த காலங்கள்ல. எல்லா ஜாதிகளிலும் பெண்களுக்கு வந்து குலத்தை காப்பாற்றுவதே முக்கியமா கருதப்பட்டது. அனுலோபம் செல்லும் பிரதிலோபம் சாஸ்திரத்துக்கு விரோதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவயானை வீடு செல்ல மனம் இல்லாமல் வனத்திலேயே ஒரு மரத்தடியிலேயே படுத்து துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா. சுக்கராச்சாரியாருக்கு தேவயானை என்றால் ஒரு உயிரை போல. தான் மகள் இன்னும் வீடு வந்து சேரவில்லையே, ஆசிரமம் வந்து சேரவில்லையேன்னு சுக்கிராச்சாரியார் ஒரு ஸ்திரீயை அனுப்பி போய் பார்த்துட்டு வர சொல்றாரு. அவளும் போய் பார்க்கிற ஒரு மரத்தடியில துக்கங்களோட தேவயானை இருக்கிறான். அப்புறம் சுக்கிராச்சாரியார் தன் மகளை நோக்கி வருகிறார். அப்ப இவ அவர்கிட்ட கேட்கிறா, தேவயானை, தந்தையே என் குற்றங்களும் குணங்களும் ஒரு புறம் இருக்கட்டும், அதுக்கு நான் தான் அதிகாரி. ஆனா ஆஹ் உன் அப்பன் என்னுடைய அப்பனிடம் ஸ்தோத்திரம் பாடுறவன், அதோடு மட்டும் இல்லாம யாசகம் பெறுபவன்னு சர்மிஷ்டை சொன்ன பேச்சு உண்மையா? ஒருவனுடைய பெண் யாசகம் செய்து பிழைப்பனுடைய பெண் என்று அவள் சொன்னாலே நான் எவ்வளவு பொறுமையாக இருந்தும் சர்மிஷ்டை பல முறை இந்த அலங்கார பேச்சை பேசுறா அப்படின்னு நான் அவளுடைய தகப்பன் வாசம் செய்யும் இடத்துல நான் கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன் தந்தையே, என்னை மன்னியுங்கன்னு கோபமும் துக்கமும் மேலிட்டு அழுகிறார். சுக்கிராச்சாரியார் வந்து தேவயானை கிட்ட, ஸ்தோத்திரம் செய்பவனோட பெண் அல்ல, நீ யாசித்து பிழைப்பவனும் அல்ல, உன் தகப்பன் உலகமெல்லாம் துதிக்கும் ஒருவனுடைய பெண்ணாவாய் நீ. தேவேந்திரனுக்கே இது தெரியும், விருஷ பர்வனுக்கும் இது தெரியும். யோக்கியமானவன் தன் குணங்களை தானே சொல்ல மாட்டான். இதற்கு மேல் என்னை அதிகம் பேச சொல்ல முடியாது. வா, பெண்கள் குல ரத்தினமே, பொறுமையாய் அடைவாயாக, வீடு செல்வோம் வான்னு அவளை தேத்தினார். இந்த இடத்துல வந்து vyasa bhagavan சுக்கிராச்சாரியார் தன் பெண்ணுக்கு உபதேசம் செய்வதாக வைத்து உலகுக்கே உபதேசம் செய்வ சொல்கிறார். அதாவது கோபத்தை பத்தி அவர் உபதேசம் அந்த காலத்துல சொல்றார். அயலார் சொல்லும் நிந்தனை சொற்கள்லாம் எவன் வந்து பொறுத்துக்கிறானோ அவன் உலகத்தையே ஜெயிப்பான். கடிவாளத்தை பிடிப்பது மட்டும் சாரதிக்கு வேலை அல்ல, குதிரையை அடக்கினால்தான் அவன் சாரதி அப்படின்னு. குதிரையை அடக்குவது போல் கோபத்தை எவன் அடக்குகிறானோ அவன் வீரனாவான். பாம்பு சட்டையை உரிப்பது போல அவன் கோபத்தை எவன் நீக்கி விடுகிறானோ அவன் ஆண்மை படைத்தவன். பிறர் எவ்வளவு வருந்தினாலும் எவன் வருந்தாமல் இருக்கிறானோ, நம்மளை எவன் வந்து நல்லா வருத்தினானோ, எவன் அதை பத்தி வருந்தாமல் இருக்கிறானோ அவன் வந்து தான் செய்யற காரியம் எல்லாம் வெற்றி அடைவான், அதாவது காரிய சித்தி அடைவான். மாதம் தவறாமல் யாகம் செய்து கொண்டு நூறு வருஷம் காலம் கழித்தவனை காட்டிலும் கோபிக்காதவன் மேலான நீக்ஷதன் ஆவான். கோபிக்கிற சுபாவம் உள்ளவனை வேலைக்காரனும் சிநேக அவனை சுற்றி இருக்கிற அனைத்து சகோதரர்களும் பாரி மனைவியும் பெற்ற புத்திரனும் கூட விலகி விடுவார்கள். தர்மமும் சத்தியமும் எல்லாமே அவனை விட்டு போயிடும். சின்ன சிறு சிறுவர் சிறுமிகள் பேசுவதையெல்லாம் அறிவுள்ளவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அப்போ அப்படின்னு vyasa bhagavan கூறுற மாதிரி அது அமைஞ்சிருக்கு. பிதாவே, அப்ப இவ சொல்றா, நான் ஒரு சிறு பெண் ஆயினும் தாங்கள் சொல்லும் தர்ம சக்தியை நான் அறிவேன். எப்படி ஆயினும் ஒழுக்கம் மரியாதை தவறினும் தாங்கள் வசிப்பது சரியாகாது. குலத்தை நிந்திப்பவர்களோ அறிஞர்கள் வந்து சகவாசம் செய்ய மாட்டார்கள். ஒழுக்கம் கெட்டவர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனானாலும் சண்டாளர்களே அவர்கள், அவர்களோடு சாதுக்கள் வசிக்கலாகாது. அதனால என் மனம் வந்து தீப்பத்தி எரியுது. ஆயுதங்களால் உண்டான காயம் ஆறும், ஆனால் தீயினால் உண்டான புண்ணும் ஆறும். சொல்லினால் உண்டான புண் தேகம் உள்ளவரை ஆறாது என சொல்லி தக தேவயானை தகப்பன் சுக்கராச்சாரியாரை வணங்கி சொன்னான். சுக்கராச்சாரியாரும் சரி, நான் ஒத்துக்கொள்கிறேன் மகளேன்னு சொல்றாரு. மகாராஜா கிட்ட போறான். அரசன் செய்யும் பாவம் உடனே பலனை தராமல் இருக்கலாம், ஆனால் முடிவின் குலத்தின் வேரையே அறுத்துவிடும். இந்திரியங்களை ஜெயித்து எந்த பாவமும் அறியாமல் தர்மத்தை காத்து என் வீட்டில் அன்போடு பணிவிடை செய்யும் பிரம்மச்சரியம் நடத்தி வந்த பிரகஸ்பதி குமாரன் கசனை நீ உன் ஆட்களால் முன்பு கொல்வித்தாய். அதையும் பொறுத்தே மானமே பெரிதாக உணர்ந்த என் மக தேவயானைய உன் மகளுடைய அவமான பேச்சை கேட்ட அதையும் பொறுத்த கிணத்துல தள்ளப்பட்டிருக்கா. ஆஹ் நகரத்துல வசிக்க முடியாதுன்னு சொல்றா. அதனால அவள் இல்லாமல் நானும் இங்க வசிக்க மாட்டேன். அதனால் மகாராஜனே, உன் தேசத்தை விட்டு நான் வெளியேறுகிறேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு விசனப்பட வேண்டான்னு சுக்கராச்சாரியர் போறார். இது கேட்டு அசுரராஜன் திடுக்கிட்டு, நான் நீங்க சொன்ன எல்லா விஷயங்களும் கேட்டேன், ஆனா ஒரே ஒரு நான் வந்து ஒரு பாவம் அறியாதவன், தாங்கள் என்னை விட்டு போனால் நான் அக்னியில் பிரவேசிக்க வேணும்ன்றான். அதுக்கு சுக்கராச்சாரியார் சொல்றாரு, நீயும் உன் அசுரர்களும் அக்னியில் விழுந்தாலும் சரி, கடலில் விழுந்து பிராணனை விட்டாலும் சரி, என் மகளின் துக்கத்தை நான் தாங்க முடியாது. அவள் எனக்கு உயிரை காட்டிலும் பிரியமானவள். அவளை நீ சமாதானப்படுத்தினால் சரி, இல்லாவிட்டால் நான் உன்னை விட்டு கண்டிப்பாக பிரிய நேரிடும் அவசியம் என்றார் சுக்கராச்சாரியார். விருஷபர்வன் தன் சுற்றத்தாரெல்லாம் கூட்டிட்டு தேவயானை இருக்கிற இடத்துக்கு போய் மா அவளோட காலில் விழறான். யாசிப்பவ உடனே அவ சொல்றா, யாசிப்பவன் மகள் என்று என்னை சொன்ன சர்மிஷ்டை வந்து எனக்கு வேலைக்காரியா இருக்கணும். என் பிதா என்னை எந்த இடத்தில் கொடுக்கிறாரோ அங்கே அவளும் எனக்கு வந்து வேலைக்காரியா வரணும் அப்படின்னு தேவயானை சொல்றான். சர்மிஷ்டையும் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு பணிந்தாள். தோழி தேவயானை எவ்வாறு விரும்புகிறாரோ அதுபடியே நான் நடக்கிறேன். என் பிழையினால் என் தகப்பனார் ஆச்சாரியாரை இழக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் தாசியாகவே இருப்பேன்னு சர்மிஷ்ட ஒப்புக்கிறா. தேவயானையும் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாரு. பிரவேசித்து அவள் ஊருக்குள் பிரவேசித்து வீடு சென்றாள். ஒரு நாள் தேவயானை யயாதியை மறுபடியும் வனத்துல பாக்குறா. எனது வலது கையை பிடித்த நீர் என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவயானை கேட்க ஆஹ் யயாதிய கேட்கிறா. சைத்திரியன் வந்து பிராமண பெண்ணை விவாகம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு உன் தந்தை கேளு அப்படின்னு கேட்கிறான். முடியுமான்னு கேளு அப்படின்றாரு. மறுபடியும் இவனும் ஆட்சேபிக்கிறான். இருவரும் சுக்கராச்சாரியர்கிட்ட போறாங்க. அவரை கேட்டு விவாகத்திற்கு அனுமதி பெற்று அதுக்கப்புறம் பிரதிலோப விவாகங்கள் நட சில சமயம் இந்த மாதிரி பிரதிலோப விவாகங்களும் நடைபெற்றன என்பதற்கு இது ஒரு உதாரணம். இது இது முறையாகும், இது முறையாகாது என்று சாஸ்திரம் சொல்லுமே ஒழிய எந்தவித விவாகம் நடந்துவிட்ட பிறகு புறக்கணிக்கப்படாது. இது பழைய தர்ம சாஸ்திரம். யயாதியும் தேவயானியும் வெகு நாள் சுகமாக காலம் கழித்தனர். சர்மிஷ்டி அவளுடைய இருந்து வந்தா. ஒரு நாள் சர்மிஷ்ட யயாதியை தனியாக சந்தித்து என்னை நீ விவாகம் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்கிறா சர்மிஷ்ட. அரசனும் அவள் பேச்சுக்கு இணங்கி தேவயானைக்கு தெரியாம யயாதி வந்து ரகசியமா அவளை திருமணம் பண்ணிக்கிறான் சர்மிஷ்டைய. தேவயானைக்கு இது தெரிஞ்சதும் கோபத்தினால் நிலை மறந்தாள். தனக்கு யயாதி தந்த வாக்கை சத்திய பிரதையும் பொய்யாக்கி விட்டான்னு சொல்லிட்டு அவள் தகப்பனார் கிட்ட போறா. சுக்கராச்சாரியார் கோபம் கொண்டு உடனே நீ மூப்படைவாய், வயோதிகம் அடைவான்னு யயாதிக்கு சாபம் போடுறாரு. நடு யவ்வன பருவத்தில் இவ்வாறு திடீர்னு கிளவியாட்ட யயாதி சுக்கராச்சாரியார பலவாறு வேண்டி கெஞ்சி கூத்தாடுறான். பிழை செய்தவனை பொறுத்தருள வேணும்னு கேட்டுக்கொண்டான். மகளுடைய உயிரை காப்பாற்றியவன் என்று அவனுக்கு மனம் இறங்கி, அரசனை நீ மூப்பை அடைந்தாய், அதை என்னால மாத்த இயலாது. ஆனா உன் மூப்ப வேறு ஒருவன் சம்மதம் பெற்று அவனுக்கு நீ வந்து கொடுத்துக்கலாம். மறுபடியும் வேணும்னாலும் அதை நீ மாத்திக்கலாம். உன் இளமையை நீ மறுபடியும் அவன் இளமையை நீ அடைந்து உனது மூப்பை நீ தரலாம். நீ மறுபடியும் வயோதிகம் வந்து அவன் இளமையை அவனுக்கு தரலான்னு மாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் தந்து யயாதியை ஆசீர்வதித்து அனுப்புகிறார் சுக்கராச்சாரியார். அடுத்தது நம்ம யயாதி பத்தி நம்ம பார்க்க போறோம் அடுத்த ஒரு பதிவுல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.